Thalamai Seyalagam episode 1ஓட review தான் பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸ் வந்து வசந்தபாலன் டைரக்டர் இருக்கார்ல, அவரோட டைரக்ஷன் வந்து ரிலீஸ் ஆனது. கிஷோர், ஸ்ரேயா ரெட்டி, கனி கஸ்தூரி, ரம்யா நம்பீசன் இவங்க எல்லாமே இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. சீசன் 1ஓட 8 எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த சீசனில் ஒவ்வொரு எபிசோடாக நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம்ப்பா. அடுத்தடுத்ததான் நம்ம சேனலில் ரிவ்யூ கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு எபிசோடும் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி, என்ன பிளாட் அப்படிங்கிறது வந்து ஓவராலாக சொல்ல போகிறோம்ப்பா. 15 இயர்ஸ் பேக் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பொண்ணை வண்டியில் கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. கட் பண்ண ப்ரெசன்ட்ல வந்து அந்த பொண்ணை கட்டி இழுத்துட்டு போனாங்கல்ல, அந்த கேங்கோட லீடர் வந்து கொலை பண்ணப்பட்டான் அப்படிங்கிற மாதிரியும், யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொண்ணு தான் கொலை பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. யாரு அப்படிங்கிறது, அந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கும் எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ப்ரெசன்ட்ல இன்னொரு கேஸும் நடந்துட்டு இருக்குது. சிஎம் அப்படிங்கிற மாதிரி வந்து அருணாச்சலம் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து கிஷோர் பண்ணியிருக்கிறாரு. அவரு வந்து ஒரு ஊழல் வழக்குல சம்மந்தப்பட்டு அவருக்கான ஃபைனல் ஹியரிங் அண்ட் அவரோட பர்த்டேவும் ஒரே நாளில் நடக்குது. ஒரு சைடு கோர்ட்ல வந்து அவர் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி அவரை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொரு சைடு ஸ்ரேயா ரெட்டி இருக்காங்க. ஸ்ரேயா ரெட்டி தான் வந்து சிஎம்க்கு ஃப்ரெண்டாக வராங்க. அவங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவங்க டிவி டிபேட்ல வந்து வை சோ இன்னசென்ட் சிஎம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து அஃபேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே நினைச்சிருக்காங்க. சிஎம் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ரம்யா நம்பீசன் சிஎம் அதாவது கிஷோருக்கு வந்து மகளா நடிச்சிருக்கிறாங்க அமுதா அப்படிங்கிற கேரக்டர்ல. இவங்க ரெண்டு பேருக்கு அஃபேர் இருக்கு அப்படிங்கிறது வந்து அவங்க வீட்டுக்கு மட்டும் இல்லை, சிஎம் வீட்டுக்கு மட்டும் இல்லை, ஸ்ரேயா ரெட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொற்றவை அப்படிங்கிற கேரக்டர்ல பண்ணியிருக்காங்க. கொற்றவையோட மகளான மாயாவுக்கும் அதே டவுட் தான் இருக்குது. 3 மந்த்ஸ்ல ஜட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோர்ட் கேஸ் முடியுது. நைட்டு டின்னர் வந்து கொற்றவை அண்ட் அருணாச்சலம் ஒன்னா முடிக்கிறாங்க. சிஎம் வீட்ல இருந்து போனதுக்கு அப்புறமா கனி கஸ்தூரி துர்கா அப்படிங்கிற கேரக்டர் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க வராங்க.
கனி கஸ்தூரி ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்க வந்து சிஎம் மூலமாக ஒரு ஃபேவர் கேட்குறாங்க. ஆனால் ஸ்ட்ரிக்டாக நான் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி, இத்தனை வருஷத்தில் நான் ஒரு ஃபேவர் கூட பண்ணதில்லை, அவர்கிட்ட கேட்டதில்லை, அதையும் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து கொற்றவை சொல்லிடுறாங்க.
மிரட்டுற தோணியில் கிளம்புனாலும் ஏதோ பண்ண போகிறாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமா வந்து காரில் போயிட்டு இருக்கப்ப துர்கா காரில் போயிட்டு இருக்கப்ப கூட வந்தவர் வந்து டிராஃபிக் போலீஸ்ட்ட மாட்டுறாரு. லைசன்ஸு, ஆர்சி புக்கு எதுவும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து கொற்றையோட ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது தப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எப்படி சொல்லி தப்பிச்சேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப கொற்றையோட பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தப்பிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கொஞ்ச நேரத்துலேயே வந்து யாரையோ கொலை பண்ணிட்டு இருக்காங்க. துர்கா அடிச்சு அடிச்சு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா அவன் தான், அந்த கூட வந்த பையன் தான். அவனையே கொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவனுக்கு அவன் ஒரு போலீஸ்னு இன்ஃபர்மேஷன் வருது. ஃபோனில் வந்து ஒரு போலீஸ்னு இன்ஃபர்மேஷன் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கொலை பண்ணிடுறாங்க. என்ன காரணத்தினால அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை கொற்றவையோட பாய் ஃப்ரெண்டு சொன்னனாலயா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த இடத்துல எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்தடுத்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த எபிசோட் பார்க்குறப்ப வந்து கிராஃப்டாக சூப்பராக தான் இருந்தது. இந்த எபிசோட் ஃபுல்லாகவே இன்ட்ரோடக்ஷனாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபேர்லி என்கேஜ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்த எபிசோடு இன்னும் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.